அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழ் வழி. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் இடையேயான ஒப்பீடு. பிறப்பியல் முதலான கருத்துக்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பக்கம் தொல்காப்பியம், அந்த பக்கம் நன்னூல். சரிங்களா? உந்தி முதலா முந்து வழி, அதாவது எழுத்துக்கள் எவ்வாறு பறக்கின்றன என்று உந்தி முதலா நம்முடைய கொப்புளிலிருந்து பறக்கின்ற காற்று, வழி என்றால் காற்று, உந்தி என்று சொன்னால் கொப்புள்னு அர்த்தம். சரிங்களா? நன்னூலார் இதனை மொழி முதல் காரணமாம் அணுத்திரள் ஒளி, உள்ளிருந்து எழுகின்ற அந்த அணுத்திரள் காற்றானது அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் தருகின்றார். அதே போன்று சார்பெழுத்துக்கள் மூன்று என்று கூறுகின்றார் தொல்காப்பியர். குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஆயுதம். நன்னூலார் 10 என்று கூறுகின்றார். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று. சரிங்களா? தொல்காப்பியர் வினா எழுத்துக்கள் 3 என்று குறிப்பிடுகின்றார். ஆ, ஏ, ஓ என்று. நன்னூலார் வினா எழுத்துக்கள் 5 என்று குறிப்பிடுகின்றார். ஏ, யா, ஆ, எ, ஓ. சரிங்களா? அடுத்து இசையினுடைய மாத்திரையானது அளவு கடந்து ஒலிக்கும் என்று இசைக்கு மட்டும் அவர் அளவிடை போன்று தருகின்றார். ஆனால் நன்னூலார் இசை, விழி, பண்டமாற்று ஆகிய மூன்றிலும் மாத்திரையானது அளவு கடந்து ஒலிக்கும் என்று குறிப்பிடுகின்றார். அதாவது இசை மட்டும் கிடையாது, விழி என்றால் ஒருவரை அழைக்கும் பொழுது, பண்டமாற்று பொருளை விற்று கூவி விற்கும் பொழுது, இந்த நேரங்களிலும் மாத்திரையானது அளவு கடந்து ஒலிக்கும் என்று கூறுகின்றார். அதே போன்று தொல்காப்பியர் மகரம் உட்பெரு புள்ளி உருவாகி வரும். அதாவது இந்த பான்றதுக்கு உள்ள வந்து நம்ம புள்ளி வைத்தோமானால் அதுவே மாவாக மாறுகின்றது என்று மகரம் உட்பெரு புள்ளி உருவாகும், அதற்கு உள்ளே வைக்கின்ற புள்ளி என்கின்ற பொருளில் மகர குறுக்கத்தினை குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். நன்னூலார் அவ்வாறு கூறவில்லை. புணர்மொழியில் குற்றியலுகரம் கால் மாத்திரையாய் குறுகி ஒலிக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் நன்னூலார் அவ்வாறு குறிப்பிடவில்லை. உருவினும் இசையினும் அருகே தோன்றும் மொழி குறிப்பு ஆயுதம் என்று குறிக்கப்படுகின்றது. நன்னூலார் இதனை சுட்டவில்லை. சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, தொடர்மொழி என்று மூன்று வகையான மொழி நிலைகளை தொல்காப்பியர் காட்டுகின்றார். அவர் நன்னூலார் அவர்கள் ஓரெழுத்து ஒரு மொழி, பல எழுத்து ஒரு மொழி என்று இரண்டு வகையாக மொழி நிலையினை அமைக்கின்றார். சரிங்களாப்பா? அதே போன்று மொழி முதல் எழுத்து என்று பார்த்தோமானால் நகரம் மொழி முதலாக அமையும் என்று நன்னூலார் குறிப்பிடுகின்றார்.
தொல்காப்பியர் சகரம் வந்து அதாவது இச் என்னும் மெய்யெழுத்தானது அ, ஐ, ஔ என்ற மூன்றுடனும் இணைந்து மொழிக்கு முதலில் அமையவே அமையாது என்று கூறுகின்றார். நன்னூலார் இச் என்கின்ற எழுத்தானது எல்லா உயிருடனும் இணைந்து மொழிக்கு முதலாக அமையும். சரிங்களா? அடுத்து ஞகரம் இ என்கின்ற எழுத்து மெய்யெழுத்து ஆ, ஏ, ஓ என்ற மூன்றுடன் அமைந்து மொழிக்கு முதலாக அமையும். இங்க நன்னூல்ல உ என்கின்ற மெய்யெழுத்தானது அ, ஆ, ஏ, ஓ என்கின்ற நான்குடன் இணைந்து மொழி முதலாக அமையும் என்று கூறுகின்றது. அடுத்து ஈ என்கின்ற மெய்யெழுத்தானது ஆகாரத்துடன், அதாவது ஆ என்கின்ற உயிரெழுத்துடன் மட்டுமே இணைந்து மொழிக்கு முதலாக அமையும் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. ஈ என்கின்ற மெய்யெழுத்தானது அ, ஆ, உ, ஓ, ஔ என்கின்ற ஆறுடன் இணைந்து, ஆறு உயிரெழுத்துடன் இணைந்து மொழி முதலாக அமையும் என்று நன்னூல் குறிப்பிடுகின்றது. சரிங்களா? மொழியினுடைய ஐகாரம் குறுகி ஒலிக்கும் அப்படின்னு மட்டும்தான் தொல்காப்பியர் சொல்கின்றார். ஆனால் நன்னூலார் மொழியினுடைய மூவிடத்திலும் ஐகாரம் குறுகி ஒலிக்கும் என்கின்றார். அம்மா எப்படி அம்மா? அதாவது ஐகாரமானது தன்னை தனித்து ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை, மொழிக்கு முதலில் அமையும் பொழுது ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கின்றது. மொழிக்கு இடையிலும் கடையிலும் நிற்கும் பொழுது அது ஒரு மாத்திரையாக ஒலிக்கின்றது என்று நன்னூல் தெளிவாக குறிப்பிடுகின்றது. சரிங்களா? தொல்காப்பியத்தில் ஔகார சுருக்கம் சுட்டப்படவில்லை. இங்க நன்னூலில் மொழியில் முதலிடத்து ஔகாரம் குறுகி ஒலிக்கும் என்று குறிப்பிடப்படுகின்றது. அம்மா எப்படி அம்மா? அதாவது ஔகாரம் எப்படி ஐகாரமோ அந்த மாதிரி ஔகாரமும் தன்னை மட்டும் தனித்து ஒலிக்கும் பொழுது இரண்டு மாத்திரையாக, மொழிக்கு முதலில் அமையும் பொழுது அது ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கப்படுவதாக நன்னூல் கூறுகிறது. ஔவை, சரிங்களா? வௌவால், ஔடதம் முதலான சொற்கள். சரிங்களா? அதே போன்று அகரமும் யகரமும் இணைந்து ஐகாரமாய் ஒலிக்கும் என்று தொல்காப்பியர் கூறுவார். அதாவது அ, இ, சரிங்களா? அது ஔகாரமாய் ஐகாரமாய் ஒலிக்கும் என்று கூறுகின்றார். இவர் அகரமும் உகரமும் சேர்ந்து ஔகாரமாய் ஒலிப்பதையும் அவர் குறிப்பிடுகின்றார் நன்னூலார். சரிங்களா? அதை ஒலித்தோம்னு எடுத்துக்கொள்ளுங்க. அப்ப அது பார்த்தீங்கன்னா ஔ என்கின்ற ஒலிப்பு கிடைக்கின்றது. சரிங்களா? அதாவது கூட்டு ஒலி, கூட்டு உயிரொலி என்றும் இதனை நன்னூல் குறிப்பிடுகின்றது. சரிங்களாப்பா? ஆக இவ்வாறாக நன்னூல் மற்றும் தொல்காப்பியத்தினுடைய ஒப்பீடும் வேற்றுமையும் காணப்படுகின்றன. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றது. அவற்றையும் இணைத்து பதிவுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.